வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடு வந்து கரை குட்டி சாவு குட்டி போட்டுச்சு. மடி கல் மாதிரி இருக்குது. அதுக்காக மருத்துவம் செய்கிறேன். பாலை பீச்சு சோத்துக்கத்தாழை, சுண்ணாம்பு, மஞ்சத்தூள் இந்த கலவையை வந்து தயார் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ வந்து பாலை முதல்ல பீச்சி விடுவோம். நேற்று ரொம்ப கட்டியாக இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இருந்தாலும் மடு பாருங்கள், அப்படியே கல் மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை நிறைய பேர் வந்து அந்த பாலை பீச்சி விட்டு இந்த மருந்து பூசாமல் இருக்கிறதுனால மறுபடியும் அடுத்த ஈத்துக்கு போடையில் வந்து மடி கல் மாதிரி ஆகிடுது, சுத்தமாக பால் வராமல் போயிடுது. அந்த பிரச்சனை வந்து நம்ம இதை கவனிக்காமல் விடுறதுனால வந்து இந்த பிரச்சனை வந்து சரியாயிருக்கு.
கருணை பால் வத்திருமா? பாலை பீச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு தோய்ந்து.
நல்லா சுத்தமாக அந்த மாதிரி கறந்து விட்டுட்டு அளவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். பாருங்க, மடு கல் மாதிரி இருக்குது. இதை நம்ம தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தடவிட்டோம்னா குறைஞ்சிரும். இல்லைன்னா அடுத்த ஈத்துக்கு வந்து சுத்தமாகவே மா மடு வந்து சோடையாக போயிடும். ஒரு சொட்டு கூட பால் வராது, சோடையாக போயிடும். அதனால் வந்து இதை பாலை கறந்து விட்டுட்டு இந்த மாதிரி பூசிக்கிட்டு வந்தோம்னா ஒரு மூணு நாள் இந்த மருத்துவ முறை செஞ்சோம்னா போதும். நல்லா சுண்ணாம்பு, புது சுண்ணாம்பாக இருக்கணும். ஒரு கொட்டைப்பாக்கு அளவு சுண்ணாம்பு, ரெண்டு உள்ளங்கை அளவு மஞ்சத்தூள், ஒரு மடல் சோத்து கத்தாழை அப்படி இல்லை மிக்சியில் போட்டு அடித்து இந்த மாதிரி தடவி விடணும். இப்போ கொஞ்சம் இந்த கலவை வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் அதோடைய தன்மை மாறிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப வீக்கத்தினாலையும் வேதனைப்பட்டு அது வந்து கொஞ்சம் ஒழுங்கான முறையில் வந்து மேயலை. அதனால் வந்து இந்த வேதனை குறையிறதுக்காக வெத்தலை, மிளகு, உப்பு அரைச்சி இதை வாய் வழியாக கொடுக்க போகிறோம்.
வெத்தலை மிளகு உப்பு இந்த பக்குவத்தில் இருக்கணும், கரைச்சி ஊற்றக்கூடாது. வெத்தலை மிளகு உப்புங்கிறது ஒரு நாள் கொடுத்தா போதும், ஒரு இலை கொடுத்தா போதும். இந்த மடிக்கு பூசுகிறது வந்து ஒரு மூணு நாள், இந்த சோத்துக்கு தலை சுத்தம் மஞ்சள் தூளை மூணு தினங்களுக்கு பூசணும். நன்றி நண்பர்களே.